அவர் நம்மளுக்கு கொடுக்க யாராலுமே தடுக்க முடியாது. நம்ம
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
நான் அங்கே தான் வந்து ஒரு
கைஸ், நாங்கள்
ஹாய் கைஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் Paruvathamalai Adiyen வந்திருக்கோம், வீடியோ எடுக்கிறோம்.
வந்திருக்கோம்.
எல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Okay, thank you.
சரி, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Paruvathamalai Adiyen. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது சித்து சிவன் மலைன்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, செங்கத்துலேருந்து சேலம் போகிற ஹைவேல மேல்பள்ளிப்பட்டு ஊருக்கு வந்து அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த சிவன் கோயிலுக்கு வந்துடலாம். இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்லேயே கட்டிருக்காங்க. மேலே வந்து ஈஸ்வரனும் அம்மனும் இருக்க மாதிரி ஒரு அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்குது. அதுக்கு மேலே பட்டை போட்டு அதுக்கு மேலே 5 தலை நாகம் இருக்க மாதிரி ஒரு பாம்பு வச்சு சிவன் சிலை கட்டிருக்காங்க. இது உள்ளே போகிறதுக்கெல்லாம் வழி இருக்குது, ஆனால் எல்லாமே பூட்டிருக்காங்க. கோயில் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த ஏரியா பையன் ஒருத்தனுக்கு சொன்னான், இங்கே இந்த மாதிரி எங்கள் ஊர் ஒரு கோயில் இருக்குது, வந்து எடுத்து போடுங்க வீடியோன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் நான் வந்து இங்கே கிளம்பி வந்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 படி இருக்கும் போல். இதுக்கு மேலே ஏறி போயிட்டு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதுக்கு அந்தாண்ட மலை மலையே போனால் அங்கே ஒரு முருகர் கோயில் இருக்கும். நம்ம அதையும் போயிட்டு பார்க்கலாம். நம்ம ரெண்டுமே பார்க்கலாம் இன்றைக்கி. வாங்க, கண்டினியூ நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பதிவில் நம்ம எங்கே வந்திருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு அப்படியே மேலே மலை மேலே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா செங்கம் வந்துட்டு செங்கத்துலேருந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரூட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த கோயிலுக்கு வந்துடலாம். கோயில் எல்லாமே பூட்டியிருக்கு. உள்ளே வந்து விநாயகர் இருக்கார். விநாயகர் தான் ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே எல்லா கடவுளுக்குமே முக்கடவுள்னு சொல்லிட்டு விநாயகர் சொல்லுவாங்க. விநாயகரை பார்த்துட்டு நம்ம அப்படியே மலையார் ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த சிவலிங்கத்தோட உருவம். இந்த கோயில் எப்போ கட்டினது, இந்த கோயிலோட வரலாறு இதில் போட்டிருக்காங்க. கோயிலோட வரலாறு இதில் இல்லை, கோயில் கட்டினது மட்டும் போட்டிருக்காங்க. 2003 போட்டிருக்காங்க. திண்டிவனத்தில் வந்து கட்டிருக்காங்க. அப்படின்னா மேலே இருக்க கோயில் வந்து ரொம்ப பழைய கோயில். சித்துமலை சித்தர் சக்தி அப்படின்னு போட்டிருக்காங்க. சிவசுப்பிரமணியம் பெருமாள் சுவாமி கோவில், நாகத்தம்மன் அம்மன் கோயிலும் மேலே இருக்கும் போல். ஃபஸ்ட்டு ஒரு 20 படி மட்டும் சிமெண்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிமெண்ட் படி முடிஞ்சதுக்கப்புறம் கருங்கல் படி இருக்குது.
அழகாக அஞ்சு தலை நாங்கள் வந்து மேலே போயிட்டு லிங்கத்து மேலே இருக்க மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த லிங்கத்தை சுற்றி வந்து அம்மனோட நரசிம்மரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அவங்க எல்லாம் செஞ்சுருக்காங்க. சிமெண்ட் படிக்கு அப்புறம் கல் படி இருக்குது. கல் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொருத்தர் கொடுத்துருப்பாங்க போல். எல்லா ஊர் பேர்லாம் போட்டிருக்கு. திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை எல்லாம் போட்டிருக்காங்க. ஆ சொல்லுங்கள். ம் ஆ
அவங்க சாவு போகிறேன்னு, ஆனால் இப்போ என்னை பானியில் போட்டு இங்கே அந்த சைடில் பொச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்படியே பொச்சிட்டாங்க. அதனால தான் அந்த செவரை இப்படி ஏற்றி கட்டிக்கிறது.
ம் ம் மேலே சிவன் கோயில் இருக்கா?
இந்த சிவன் இது மேலே முருகர் கோயில், முருகர் சிலை.
மேல முருகர் சிலை ஒன்னொன்னு சிவன் சிலை அங்க இருக்கிறது.
பின்னாடி இருக்குது. சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பசங்க பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக ஓடுறாங்க பாருங்கள் பசங்க. ஃபஸ்ட்லேயே முருகர் கோயில் இருக்கும், அதுக்கப்புறம் சிவன் கோயில் இருக்கும். பார்க்கலாம் வாங்க. கண்டினியூ வீடியோ வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மலை வந்து ஒரு சித்தர் மலை போல். ஏரியா பசங்கிட்ட கேட்டப்ப சொல்கிறாங்க, இந்த கோயிலில் வந்து இந்த மலையில் ஒரு சித்தர் வாழ்ந்தார், அது சித்தர் பேர் அந்த பசங்க தெரிலன்னு சொல்கிறாங்க. நான் மேலே போயிட்டு பார்க்கலாம், எதுனா குறிப்பு இருக்கான்னு பார்க்கலாம். மேலே கண்டிப்பாக போட்டிருப்பாங்க என்ன சித்தர் கோயில்னு. அதனால தான் சித்து சிவன் கோயில்னு பேர் வந்திருக்கு போல். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி மேலே போகிறதுக்கு பைப் போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணி மேலே போதானான்னு தெரில. மேலே போகிற தண்ணியா இல்லை சும்மா பழுப்பான்னு தெரில. மேலே போட்டனாலும் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் பருவதமலை. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த சைடு திருவண்ணாமலை தெரியும். கொஞ்சம் மேகம் அதிகமாக இருக்கிறதால பன்னியில் தெரியல. திருவண்ணாமலையும் சிவன் மலையும் தெரியல. பருவதமலை திருவண்ணாமலையும் இங்கேருந்து தெரியுது. இது ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, கொஞ்சம் நார்மலான மலை தான். பாதி மலை ஃபுல்லாக கல்படி, அதுக்கப்புறம் சிமெண்ட் படி மாதிரியும் கட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பசங்களாம் போயிட்டானுங்க. கரெக்டாக ஸ்கூல் டைம் ஆகுது, நான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டானுங்க. நம்ம மலை மேலே வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு முருகர் சிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். முருகர் சிலை இது. முருகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிவன்கிட்ட போக போகிறோம். முருகா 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 முருகா.
முருகரை கும்பிட்டு நம்ம அடுத்து சிவன் கிட்ட போகலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம ஜவ்வாது மலை தான். ஃபுல்லாக அந்த மலையை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக ஜவ்வாது மலை தான் இருக்குது. ஜமுனாமுத்தூர் அந்த மலை மலையே நிறைய ஃபால்ஸ்லாம் இருக்குது. அந்த வீடியோ நான் கண்டினியூவாக போடுறேன். பசங்க எல்லாமே முருகர் சிலையோட பார்த்துட்டு இப்படியே போயிடுவாங்க போல். அந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு போக மாட்டாங்க போல், சிவன் கோயிலுக்கு. நம்ம அங்கே போக போகிறோம். முருகரை கும்பிட்டு முருகப்பெருமானே, முருகனோட அப்பா கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு, அப்பா கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு நம்ம சிவபெருமான் நம்மளுக்கும் அப்பா அவன் அவங்ககிட்ட போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வழி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வழியில் போனால் சிவன் கோயிலுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நம்ம படியில் ஏறி வந்தோம். இதுக்கப்புறம் காட்டு வழி போல். இந்த மலை மேலே வந்து ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, ஆனால் தண்ணி போகிறதுக்கான வழி போட்டிருக்காங்க. தண்ணிக்கா இல்லை ஒயருக்கான்னு தெரில. இது கருப்பு கலரில் ஓஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். தண்ணிக்கு போகிற வழியா இல்லை தண்ணி போகிறதா இல்லை கேபிள் போகிறதான்னு தெரில. கேபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது, ஒயர் தான் போகுது. இவ்வளோ தூரம் வந்தது எல்லாமே ஒரு படி வழி. இதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக காட்டு வழி, மலை வழி. நம்ம மலைக்கு போகிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருகனை பார்த்துட்டு சிவபெருமானை பார்க்க போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட்லேயே வந்து விநாயகரை பார்த்துட்டு அப்புறம் முருகன், முருகப்பெருமானுக்கு அப்புறம் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இங்கேயும் பசங்க போயிருக்காங்களான்னு தெரியல, அங்கே மலைக்கு போனாலும் தெரியும். இந்த பக்கம் பசங்க அதிகமாக வந்த மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் போகிற மாதிரி தெரியுது. இந்த மலைக்கு யாரும் அதிகமாக ஆளுங்க வர மாட்டாங்க போல். மேலே கடை எதுவுமே இல்லை. ஒரு 200 மீட்டர் ஹைட் இருக்கும் அந்த மலை. அதுக்கு மேலே அதிகமாக இருக்காது, கம்மியான ஹைட்டு தான் அந்த மலை இருக்கும் போல். நான் செப்பல் வேறு கீழே விட்டு வந்துட்டேன். சரி படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு செப்பல் போடாமல் வந்துட்டேன். ஆனால் இங்கே போக போகான்னு தெரியுது, கல்லு கல்லாக இருக்குது வழியெலாம். செப்பல் போடாமல் வந்து தப்பாக போச்சு. இது வந்து அந்த முருகன் கோயில் தாண்டி நீங்கள் முருகன் கோயில் இருக்கும்போது தெரியும், ஒரு வழி மாதிரி போகும். அந்த வழியில் வந்தீங்கன்னா, அந்த வழியிலே போனீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிடலாம். உங்களுக்கு வேறு ஒரு முக்கியமான அடையாளம் சொல்லணும் அப்படின்னா இந்த ஒயர் தான் அடையாளம். இந்த ஒயருக்கு பின்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா சிவன்கிட்ட போயிடலாம். கருப்பு கலர் ஒயர் ஒன்று போகும், அந்த ஒயர் வழியே வரணும். வந்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிடலாம். பசங்க அங்கே இருக்கானுங்க போல், சவுண்டு கேட்குது எனக்கு. அங்கே போனால் தெரியும் பசங்க இருக்காங்களான்னு.
நம்ம Paruvathamalai Adiyen சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலோட நோக்கம் வந்து சிவன் கோயில் வந்து சிவன் கோயில் அப்புறம் வந்து யாருக்கும் தெரியாத இடங்கள் வந்து நம்ம போடுறது தான் நம்மளோட நோக்கம். இந்த கோயிலுக்கும் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த கோயில் இருக்குது நிறைய பேர் தெரியாது. நம்ம வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. பருவதமலைக்கு வர பக்தர்கள் கூட பெங்களூர்லேருந்து வரவங்க செங்கம் வழியாக வரும்போது செங்கத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கிட்ட வந்துடலாம். அப்படியே நீங்கள் இந்த கோயில் மலை ஏறி சிவனை பார்த்துட்டு முருகனை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். திருவண்ணாமலேருந்து வரவங்களும் திருவண்ணாமலேருந்து செங்கம் ஒரு 30 கிலோமீட்ரு, அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயில் வந்து சிவன் சித்து மலைன்னு சொல்கிறாங்க. சித்தர் வந்து இந்த மலையில் வந்து வாழ்ந்துருக்காரு. இது வந்து பழைய காலத்து கதை. இது அவர் வாழும்பொழுது இங்கே இறந்துட்டாவும் தம்பி ஒருத்தன் சொன்னான் நம்மளுக்கு, இங்கே இறந்துட்டாங்க, அதனால் பக்கத்துலேயே வச்சு புதைச்சிட்டாங்க அவரை. அது அவருக்கு வந்து சமாதி கட்டி அதுக்கப்புறம் தான் மலை மேலே வந்து சிவலிங்கம் வச்சாங்க. மிகவும் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. கொஞ்சம் பசங்க இருந்தாங்க, ஒரு 4 பேர். அவனும் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். அங்கெல்லாம் படி வழி தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து மலை மேலே போகிற மாதிரி தான் இருக்குது. படி வழி தான் வரல. முருகர் கோயில் வரலும் படி கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டு வழி தான் போயிட்டு ஆகணும். வழி போயிட்டே இருக்குது. ரெண்டு வழியாக போகுது. எந்த பக்கம் போகிறது, இந்த தான் வழியாக இருக்கும். மலையை சுற்றி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மலையாக தான் இருக்குது. கீழே போர்டில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, நாகாத்தம்மன் கோயில்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த கோயில் தான் இது. நாகாத்தம்மன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே நம்ம லொக்கேஷன் இங்கே சூப்பராக இருந்துச்சு. சரி லொக்கேஷன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இது ஃபுல்லாகவே மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். லொக்கேஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
ஃபுல்லாக ஏரி தான் போல ஃப்ரெண்ட்ஸ். ஏரி மலை தான், ஃபுல்லாகவே மலை தான் இருக்குங்க. நாகாத்தம்மன் கோயில் பக்கத்துலேயே ஒரு பாறைங்களாம் இருக்கும். அங்கே செம்ம லொக்கேஷன் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதை பார்த்துட்டு நம்ம சிவபெருமானை ரொம்ப நேரமாக நம்ம சிவபெருமானை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அவரை பார்த்துட்டு தான் நம்மளுக்கு தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நேரமா தண்ணி குடிக்காமல் வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு அவரை பார்க்கணும், அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும். அதனால தான் பொறுமையாக வந்துட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நான் நினச்சதை விட இங்கே பயங்கரமாக இருக்குது. நான் என்ன சொன்னேன், இது வந்து புதுசாக கட்டின கோயில்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். ஆனால் கண்டிப்பாக கிடையாது, இது ரொம்பவே பழமையான கோயில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இது பழமையான கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாகவே இப்போ கட்டின கோயில் இல்லை இது. எத்தனை வருஷத்துக்கு முன்னே கட்டின கோயில்னு தெரியல இது. ஏன்னா இந்த செங்கல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி செங்கல் எல்லாமே அந்த காலத்தில் பண்ணுறது தான். சின்ன சைஸ் செங்கல் எல்லாமே அப்போ பண்ணுறது தான். பாருங்கள், கண்டிப்பாக இந்த கோயில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. சிவசிவா, ஓம் நம சிவாயா. பாருங்கள், மழை பெஞ்சா தண்ணி உள்ள சங்கு ஒன்று வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வீடியோ மூலியமாக இந்த கோயில் நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் கூட முருகர் கோயிலை பார்த்தோன்னே இதனால அவள் தான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ பழமை அந்த கோயில்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது. இந்த கோயிலை நீங்கள் அந்த கட்டடத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமை அந்த கோயில்னு இது. நான் ஃபஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே இந்த கோயில் வந்து புதிய கோயில்லாம் இல்லை, ரொம்பவே பழமையான கோயில் தான். இந்த கட்டட சுவர்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பழைய செங்கல் தான் இது. கோயில் சுற்றி வர்றதுக்கு வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கல் மேலே தான் வரணும்.
கோயில் சுற்றி வந்துட்டேன் நான். இந்த கோயிலில் வந்து மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கோயிலை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சித்து சிவன் மலை சிவபெருமான் இவர் தான். நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாருக்கும். ரொம்பவும் அமைதியான இடம் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா அழகாக சாமி கும்பிட்டு போகலாம். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளே இந்த கோயிலுக்கு நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், பருவதமலை உச்சியில் வந்து சிவபெருமான் நம்மளே அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் கோயில் நிறைய கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கேயும் ஒரு கோயில் இருக்குது. இங்கேயும் நம்ம கையில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணலாம். சித்து சிவன் மலையிலையும் ஃபஸ்ட்டு தவளகிரி சிவன் கோயில் சொன்னால் அங்கேயும் நம்மளே பண்ணலாம். பருவதமலையும் நம்மளே பண்ணலாம். இப்போலாம் பருவதமலை உச்சியில் கூட கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளால் பண்ண முடியாமல் போயிடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தனிமையாக வந்து சிவனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணணும், உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, சிவன் லிங்கத்துக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். உங்கள் யாருங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து எந்த இடம்னா, நான் நம்ம பதிவில் சொல்லியிருக்கேன், சித்து சிவன் மலைன்னு சொல்கிற ஒரு கோவில். இது சிவன் கோவில், முருகர் கோவில் இங்கே இருக்குது. இது எங்கே இருக்குன்னா செங்கத்துக்கு பக்கத்தில் மேல்பள்ளிப்பட்டுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த மலை அமைந்திருக்கு. இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில் இது. இது எவ்வளோ வருஷம் பழமை வாய்ந்ததுன்னா ரொம்பவே பழமை வாய்ந்த சிவன் கோயில் இது. நீங்கள் இந்த செங்கல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில்னு தெரியும். அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவனை வந்து நீங்கள் வழிபட்டு போங்க. நல்ல சக்தி வாய்ந்த சிவன் இது. இந்த பதிவு வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், இங்கே இருக்கிற கோயிலை தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் தெரிஞ்சுட்டு இந்த கோயிலை வந்து மேலே மேலே டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம பதிவு வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் தான் நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சிவன் லிங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி நம்ம விட மாட்டாங்க. ஓம் நம சிவாய. எனக்கு தெரிந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே சொல்ல போனால், இந்தியாவிலே சொல்ல போனால், பருவதமலை உச்சியில் நான் சிவன் பக்கத்தில் இந்த மாதிரி உட்காந்து சாமி கும்பிட்டுருக்கேன். அதுக்கடுத்து தவளகிரி சிவன் கோயில் கும்பிட்டுருக்கேன். இப்போ மூணாவது தான் இந்த சித்து சிவன் மலை மேலே சிவபெருமான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். இந்த பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் பாக்கியத்தை நீங்கள் தேடிக்கணும்னா இந்த மலைக்கு வாங்க. இதே மாதிரி சிவனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலாம். இங்கே யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. நிறைய கோவிலுக்கு காசு கொடுத்தா தான் நீங்கள் உள்ளே போக முடியும். இந்த கோயிலுக்கு வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சிவபெருமானே நம்மகிட்ட வந்து காசு கேட்டால் தான் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்குது இந்த கோயில். அவ்வளோ தனிமையாக இருக்குது. அவ்வளோ மூலிகை காற்று வந்து நல்லாவே ஒரு சூப்பரான பிளேஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மலைக்கு வாங்க.
இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க யாருக்குன்னா நம்ம சிவபக்தர்கள் தான் இந்த பதிவு. வீடியோ வந்து எல்லா சிவபக்தர்களும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தொடர்ந்து வந்து இன்னும் நிறைய கோவில் போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான் நான் வந்து இன்னும் நிறைய கோயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களுக்காகவும் நம்ம பொதுமக்களுக்காகவும் நம்ம மக்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிறேன்.